ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையிலங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். எங்களோட குலதெய்வம் வந்து வாழைப்பந்தல் தான். நீங்கள் யாராச்சும் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பந்தல் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னாலும், இல்லைன்னா நீங்கள் இந்த வாழைப்பந்தல் கிட்டே எங்கேயாச்சும் சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். லீவ் விட்டு சரி ஓகே 2 நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். மகாப்பா வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஆனால் வந்து சனிக்கிழமை நைட்டு தான் சொன்னார், நாளை காலைல நம்ம கோயிலுக்கு போகிறோம், அதனால் ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 4:30 மணி போல் தாங்க எழுந்திரிச்சேனே. கேப் எதுவும் புக் பண்ணல, பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தோமே. சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சுட்டு மாவிளக்கு இதெல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். போன உடனே சாமி கும்பிட்டுட்டு ஒரு 2:30 3 மணி போல் வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இன்றைக்கி வந்து கிரகணம் பிடிக்குது அப்படிங்கிறதுனால 2 மணியோட நடை வந்து சாத்திட்டாங்க. சிறப்பான தரிசனம், சூப்பராக சாமியை பார்த்துட்டு இந்த குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போனால் அங்கேருந்து ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் சாதம் வச்சுட்டு இதோட கத்திரிக்காய் காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேனே. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா உடச்ச தேங்காய் வந்து நிறைய இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஃப்ரீசரில் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி மழை வர மாதிரி அவ்வளோ இருட்டாக இருந்ததுங்க.